டாக்டர், இயக்குனர் karu palaniappan அவரை சமீபமாக நான் ஒரு நேர்காணல் செய்திருந்தேன். அவர் மேடையில் சொன்னார், அதாவது என்னுடைய குடும்பத்தில் ஒரு ஜாதிய ஒடுக்குமுறையை நான் அனுபவிக்கிறேன். அதாவது ஜாதி மறுப்பு திருமணம் செய்ததாலேயே பல விஷயங்கள்ல குடும்பத்தில் என்ன இருந்து என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, குடும்ப நிகழ்வுகளில் சேர்க்க மாட்றாங்க, உறவினர்கள்கிட்டலாம் சொல்லி அவங்க நிகழ்ச்சிகளுக்கு போகக்கூடாது, ஏன் என் அப்பா அம்மா கிட்டே சொல்லி என் கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. இருபது வருஷமா இது நடக்குது, ஏதோ ஒரு கட்டத்தில் நான் இதை வெளியே சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஓப்பன் பண்ணார். அவர் வந்து அவருடைய பெரியப்பா வந்து திரு pala karuppiah, அவர் ஒரு காந்தியவாதி, திராவிட இயக்க பற்றாளர். அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. யாரோ ஒரு ஒரு ச சனாதனவாதி, சமஸ்கிருதத்தை நம்புறவங்க, ஆரியத்தை நம்புறவங்க மேலே குற்றம் சாட்டல. அவர் பெரியப்பா, அவர் வந்து திராவிட இயக்கத்தை பற்றி பேசுகிறவர், பற்றாளர், இஸ்லாம் குறித்து அதிகமாக பேசுகிறவர், சிறுபான்மை மதத்தினுடைய பாதுகாப்பை பற்றி பேசுகிறவர், ஜாதி கூடாதுன்னு சொல்கிறவர், பொது வெளியில இதெல்லாம் பேசுகிறவர் என் குடும்பத்தில் அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு அவர் அந்த ஆதங்கத்தை எழுப்பியிருந்தார். நேற்று தொடர் ஓவியா கூட ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. இதை பற்றி பலரும் பேசுகிறாங்க. அதாவது இது குடும்ப பிரச்சனையும் தாண்டி இது ஒரு பொது பிரச்சனையாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. பல அதாவது முற்போக்காளர்களாக சொல்லப்படுகிற காட்டிக்கொள்கிற பலரும் குடும்பத்திலையும் இது நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே வந்து ஒரு வெளி தோற்றத்துக்கு நம்ம சில அற அறங்களை பின்பற்றதா காட்டிக்கிறோம் இல்லையா? நம்ம நிஜ வாழ்க்கையில உண்மையிலேயே அந்த அறத்தை கடைப்பிடிக்கிறோமான்றது பல சந்தர்ப்பங்கள்ல நாமளே நம்மளை அந்த கேள்வி கேட்டுக்க வேண்டியது இருக்கு. மற்றவங்களும் அந்த மாதிரி கரெக்டாக தான் இருக்கிறோமான்னு செக் பண்ணுறது அவசியம் இருக்கு. இந்த சமுதாயம் நிறைய இரட்டை மூன்று நிலைப்பாடுகள்லாம் கொடுக்குது. இங்கே ஒரு முகம், அங்கே ஒரு முகம், அங்கே ஒரு முகம்னு வச்சுக்கிற மாதிரி இந்த சமுதாயம் நம்மளை பயிற்றுவிச்சிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் வந்து இந்த ஜாதி கோட்பாடை பத்தி மக்கள் நினைக்கிறது இல்லை. நான் ஜாதி வந்து ஒரு உண்மையான ஒரு பொருள்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க கண்ணு முன்னாடி ஜாதி தெரியுது. எங்க கண்ணு முன்னாடி ஜீன்ஸ் தெரியும்ல, மரபணுன்னு எங்களுக்கு தெரியும்ல, அது மாதிரி அவங்களுக்கு ஜாதின்றது அவங்க கண்ணு முன்னாடி தெரியுது. அது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு உருவகம் இல்லை, அது வந்து
அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, ரத்தத்திலேயே இருக்கு அப்படின்லாம் நம்புறாங்க.
அப்படிலாம் அவங்க நம்புறாங்க. ஆனா அந்த நம்பிக்கை எதையுமே வந்து சயின்ஸ் ஒத்துக்கல. அது கிடையாது, அப்படி கிடையாது, எதுவுமே வந்து பரம்பரையிலேருந்து வரல. அது வந்து அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்போஷர்னால அவங்களுக்கு பிடிச்ச அவங்களுக்கு என்னென்னலாம் நம்ம சொல்லி கொடுத்தோமோ லேர்ன்டு பிஹேவியர் அது. அது யாருக்குமே வந்து பரம்பரையா வராது. ஏன் அது பரம்பரையா வராது? ஜாதி புத்தின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னா இல்லை, தொழில் புத்தின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப ஜாதி புத்தின்னு ஒண்ணு இல்லை. முன்ன இந்த ஜாதிகளோட பேரே நீங்க பாருங்களேன், அதெல்லாம் தொழில் பெயர்கள். வண்ணார் அப்படின்னு ஒரு ஜாதி இருக்குன்னா அதுக்கு முதல்ல துணி இருந்திருக்கணும். துணி இன்னொருத்தர் வந்து செலவை பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு அந்தஸ்துல இருந்திருக்கணும். அப்பதான் அதுக்குன்னு ஒரு தனி ஸ்கில் செட்டை ஒரு ஆள் ஒரு பரம்பரையா செய்யற மாதிரி ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்க முடியும். அப்போ தொழில் பெயர் வந்து எப்படி ஜாதி பெயர் ஆச்சுன்னு கேள்வி இருக்கு.
இல்ல, மற்ற நாடுகள்ல தொழிலை மாத்திக்கிறாங்கல்ல.
இன்னைக்கு ஸோ இப்போ வெளிநாட்டுல எல்லாம் போனீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சுவிட்சர்லாண்டில் வந்து ஜூன் மாசத்துல ஒரு பண்டிகை வருது. அது பேர் செக்ஸல் லைட்டன் அப்படின்னா அந்த அந்த பர்டிகுலர் தினம் அவங்களுக்கு வெயில் நிறைய இருக்குன்றதுனால எல்லாரும் பரேடு போவாங்க. அந்த காலத்து ட்ரெஸ் போட்டுக்கிட்டு எல்லா கில்டை சேர்ந்தவங்களும் பட்டறை வச்சிருக்காங்க, உலோக பட்டறை வச்சிருக்கிறாங்க, தச்சர்கள், அப்புறம் மருத்துவர்கள், வேற வேற அந்த காலத்து தொழில் செய்திருப்பாங்கல்ல, விவசாயம் பண்றவங்க, பால் உற்பத்தியில இருந்தவங்க, அந்த மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க அந்த காலத்து ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு அந்த தெரு ஃபுல்லாக நடந்து போவாங்க. ட்ரம் எல்லாம் அடிச்சுட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு ஜாலியாக போவாங்க. ஏன்னா வெயில் வந்திருக்கு. அந்த காலத்துல நாங்கள் அவங்கவுங்க தனித்தனி ஜாதிகள், அவங்க ஊரைப்படி அந்தந்த தொழில் செய்தவங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து இந்த கிராமமே சேர்ந்து இந்த சூரியனை வரவேற்கிற மாதிரி ஒரு பண்டிகை வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சுவிட்சர்லாந்துல யாரும் அந்த மாதிரி ஜாதிகள் அந்த கில்டெல்லாம் ஃபாலோ பண்றதில்லை. அந்த கில்டு வம்சாவளியில வந்தவங்க வேற வேலை செய்துட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு இந்த ட்ரெஸ் போடுறதுக்கு காரணம் எங்களோட பாரம்பரியம்ன்றதுனால அதை மெச்சிக்கிறாங்க அவங்க. அதை தான் நம்ம இப்போ நம்ம ஊர்ல டிரான்ஸ்லேட் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு கில்ட் ஆஃப் this particular ஜாப்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மருத்துவத்துக்கு ஒரு கில்டு இருந்திருக்கு அந்த காலத்துலன்னா, தமிழ்ல அதுக்கு மருத்துவர்னு பேரு. மருத்துவர்ன்றது ஒரு ஜாதி. அப்போ மருத்துவர்ன்றது ஜாதி எப்போ வந்திருக்கும்? மருத்துவம்னு ஒன்று கண்டுபிடிச்சி, உலோகங்கள் கண்டுபிடிச்சி, அதுக்கு எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னு ஒரு சின்ன லெவலில் அந்த காலத்து லெவலில் ஆப்ரேஷன்லாம் பண்ண பிறகு தொடர்ந்து தொன்று தொட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே அந்த தொழிலை திரும்ப திரும்ப செய்திருப்பாங்க. முக்கியமாக ஆண்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, வேற யாருக்கும் சொல்லிக் கொடுக்காம ரகசியமாக வச்சுப்பாங்க. அதனால நாங்களாம் அதே ஜாதி அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கில் செட்டை இன்னொருத்தர் கொடுக்காம பாதுகாத்து ஆண் வழியாகவே அங்கே ஒரு அந்த வீட்டில் ஒரு பெண் பிறந்தா சொல்லி தர மாட்டாங்க, பையனுங்களுக்கு மட்டும் சொல்லி தருவாங்க. அப்போ பேட்ரியார்கி இருக்கு, ஒரு ட்ரெடிஷன் இருக்கு, ஒரு ட்ரெடிஷ்னல் நாலேஜ் இருக்கு, ஒரே குடும்பத்தில் இருக்கு. அதனால எங்க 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 நாங்களே எங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருப்பாங்க.
இல்ல பெண் மருத்துவச்சிகள்லாம் இருக்காங்கல்ல பிரசவம் பார்க்கறதுக்கு.
பெண் அவங்க வந்து ஆஹ் மருத்துவச்சின்றவங்க வந்து அவங்க பை பிராக்டிஸ்னால யாரும் அவங்க இன்னொரு பெண் தான் சொல்லி கொடுத்துருப்பாங்களே தவிர அவங்களுக்கு ஆண் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க.
இன்னும் பெண்கள் மட்டும்தான் பிரசவம் பார்க்க முடியும்.
அப்போ இவங்க வந்து ஆக்சுவலி அந்த காலத்துல தீண்டாமைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள். அவங்க பின் வழியா தான் வந்து மருத்துவம் பார்க்கணும், முன் வழியா வந்து மருத்துவம் பார்க்கக்கூடாது.
ம்.
கிராமப்புறத்துலலாம் மருத்துவர்ன்றது தூரத்துல தான் இருப்பாங்க. ரொம்ப பெரிய முதலாளியை போய் பார்க்கணும்னா அங்கே சலாமெல்லாம் போட்டு குனிஞ்சி அப்படி தான் போய் மருத்துவம் பார்க்கணும். இன்னைக்கு ஆனால் இப்போ மாடர்ன் மெடிசன் என்ன கொண்டு வந்திருக்குன்னா, இப்போ என்னோட குழந்தைங்களுக்கு நான் என்னோட டிகிரியை கொடுக்க முடியாது. அவங்களா சொந்தமாக படிச்சுட்டு வந்து அதுக்கு உண்டான தகுதி இருந்தாதான் அவங்களுக்கு.
ஆமா.
எனக்கு பிறந்துட்டதுனாலே அவங்களுக்கு அப்படியே சைக்கியாட்ரி அப்படியே காதுலேருந்து ஊத்தும்ல நான் சொல்ல முடியாது.
ஆனா லெகசின்னு சிலர் பேசிட்டு இருக்காங்களே.
ஆஹ் அந்த மாதிரி. ஸோ அந்த நெப்போ கிட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அப்போ ஜாதின்றது நெப்போ கிட்ஸோட ஒரு கூட்டமைப்பு. அப்போ அந்த காலத்துல அவங்க ஒரே ஜாதிக்குள்ள திருமணம் பண்றதுக்கு ஏன் விரும்பி இருப்பாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மீனவரா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீனவர்னா மீனவ பெண் காலையில மூணு மணிக்கு எழுந்துச்சு அவங்க வீட்டுக்கார அனுப்பணும். ஏன்னா ஒரு மூணு மணிக்கு படகுல போகணும். வேற வீட்டு பொண்ணுன்னா மூணு மணிக்கு எழுந்திரிக்காது. நம்ம வீட்டு பொண்ணுன்னா அவங்க அப்பா போயிருப்பார், அண்ணன் போயிருப்பான், அது பழக்கமா இருக்கும். சரி, நம்ம அவங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டா ப்ராக்டிக்கலி அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்ற மாதிரி அப்படி யோசிச்சு இந்த கில்டுக்குள்ளேயே அவங்க கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற நடைமுறை எல்லாமே மாறிடுச்சு. வெளியூர்லேருந்து நம்மளை ஆதிக்கம் செய்ய வந்தவர்கள் எல்லாம் ஒரு புல்டோசர் வச்சு நம்மளை எல்லாம் சமப்படுத்திட்டாங்க. இப்போ யார் வேணா எதுவாக வேணா ஆகலாம். நீங்க அந்த மார்க் வாங்கிட்டீங்க, அதுக்கான ஆப்டிடியூட் உங்களுக்கு இருக்கு, நீங்க எதுவாக வேணா மாறலாம் அப்படின்ற பட்சத்துல அப்ப ஜாதின்ற கோட்பாடே அவுடேட்டட் ஆயிடுச்சு. அது பழசு, அது இனிமே ரெலவெண்டே கிடையாது. அதை பத்தி பேசிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை.
karu palaniappan ஆதங்கமும் இப்ப அவரு வந்து ஒரு பிரபலமா ஆயிட்டாரு. ஒரு இருபது வருஷமா அதை அந்த விஷயங்களை அவர் அனுபவிச்சிருந்தாலும் அதை தாண்டி அவரும் அவர் இணையரும் வந்து ஒரு பெரிய அந்தஸ்துக்கு வந்துட்டாங்க. அவர் பொருளாதார அடிப்படையில அவர் நல்லா தான் இருக்காரு, சென்னையில வீடு வச்சிருக்கிறாரு. இப்ப அதை ஏன் வந்து என்ன ஏன் கொண்டாட மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு பெரிய ஆதங்கம் அவருக்கு இருக்கு.
அப்போ இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு புதுசா பிறக்கிற குழந்தைக்கு ஜாதின்ற எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தாதான் அதுக்கு புரியுமே தவிர, ஒரு சிட்டியில வாழ்ற குழந்தைங்களுக்கு ஜாதியை பத்தி பெரிய கான்செப்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது நான் கிராமப்புறங்கள்ல தோன்றி கிராமப்புறங்கள்ல வளர்க்கப்பட்ட ஒரு கருத்தாக்கம். சிட்டியில அதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்னா யார் வேணா யார் கூட வேணா உக்காரலாம், யார் கூட வேணா சாப்பிடலாம், எல்லாமே கேஷுவலாக தான் நடக்கும்ன்ற பட்சத்துல இங்க ஜாதியோட கொடுமை அதிகமா இல்லை. ஆனா இன்றும் கிராமத்துல இவ் நீங்க எந்த கிராமத்துக்கு போனாலும் கிராமமா இருந்து அர்பனைஸ் ஆகப்பட்ட ஊர்கள் நீங்க போனீங்கன்னா தெரு பேரா அப்படி இருக்கும். இது வேளாளர் தெரு, இது அவங்க தெரு, இது இவங்க தெரு அப்படின்னு தெரு பேரே ஜாதி பேரா இருக்கு.
சென்னையிலே இருக்கு.
அதாவது சென்னையில இருந்து பழைய பழைய காலத்து கிராம தெருக்கள் எல்லாம் இன்னும் அந்த டெண்டன்சி இருக்குன்னு நம்ம பாக்குறோம்.
பழைய
அப்போ அர்பனைசேஷன் வந்து இதை சரி பண்ணிடுது. பட் மக்கள் மனசுல என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஜாதின்றது உண்மையிலேயே கொண்டாட வேண்டிய விஷயம்னு அவங்க நம்புறாங்க. அதே சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஆளுங்க நம்பல. இப்போ பிரிட்டன்ல எல்லாம் அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்மித்துன்னு ஒரு பேர் இருக்கும், ப்ரௌனுன்னு ஒரு பேர் இருக்கும், பிளாக்னு ஒரு பேர் இருக்கும், ஒயிட்டுன்னு ஒரு பேர் இருக்கும். இதெல்லாம் எதுக்குன்னா அந்த காலத்துல அவங்க அந்த தொழிலை செய்தவங்க. இப்போ ஸ்மித்துன்றவங்க என்ன பிளாக் ஸ்மித்தா இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு கருவிகளை கையாளக்கூடிய அந்த தொழிலை கொள்ளனா இருந்த தொழில செய்தவங்களா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க ஸ்மித் இல்லையே, அவங்க ஸ்மித்தை தான் கல்யாணம் பண்ணிப்போம்லாம் சொல்லிக்க மாட்டாங்க. ஷூ
இல்ல அங்கேயும் ஃபேமிலி நேம் இருக்குன்னு சில பேர் சில வாதங்களை வைக்கிறாங்கல்ல.
உதாரணத்துக்கு சார், ஜெர்மன்ல வந்து ஷூ மேக்கர்னு ஒரு பேர் இருக்கு. ஷூ மேக்கர் லெவின்னு ஒரு விண்வெளி களத்துக்கெல்லாம் பேர் வச்சாங்க. ஷூ மேக்கர்னா அவர் செருப்பு தைச்சவர் அவர் ஒரு காலத்துல. ஆனா அது வந்து இழிவானதுன்னு அவங்க சொல்லலை. செருப்பு தைக்கிறது ஒரு முக்கியமான வேலை. நான் அவங்களுக்கு செருப்பு முக்கியமான ஒரு விஷயம். செருப்பு இருந்தால் தான் அந்த பனி காலத்துல அவங்க வாழ முடியும். அவங்க சர்வைவலுக்கு ரொம்ப அவசியமானது அவங்களோட காலணிகள். அப்போ ஒருத்தர் அழகா காலணி செய்யறாருன்னா அதை பத்தி கதைகளே எழுதுவாங்க. த எல்ஸ் அந்த ஷூ மேக்கர்னு ஒரு கதை குழந்தைங்களுக்கு சொல்லி தருவாங்க. இந்த ஷூ டெய்லியும் ஒரு விதமா ஷூ பண்ணுவாரு, ராஜாவே அந்த ஷூவை பார்த்து ஆசைப்பட்டு வாங்குவாரு அப்படின்ற மாதிரி கதைகள் வருது இல்லையா? அப்போ அங்க வந்து இது அசிங்கப்படுத்தப்படலை. ஒரு ஒரு தொழிலுக்கும் ஒரு ஒரு மரியாதைன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்தது. இந்தியாவில மட்டும் என்ன பிரச்சனைனா நம்ம பியூரிட்டி ரொம்ப பார்க்குறோம். ஏன் பியூரிட்டி ரொம்ப பார்க்குறோம்னா, ஏன்னா இங்க ஜெயின மதம் ரொம்ப தலை தோங்கியது. ஜெயின மதம்னா அகிம்சை, நான் அகிம்சை அப்படின்றது இருந்தது. அப்போ ஜெயின துறவிகள் வந்து யாரையும் வந்து கிட்ட நெருங்க விட முடியாது. ஏன்னா அவங்க எதுவுமே சாப்பிடாம ஒரே ஒரு ரொட்டி மட்டும் சாப்பிட்ருப்பாங்க. ஒரு நாள் முழுக்க ஒரே ஒரு ரொட்டி, ஒரு கவலம் அவல் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்றாங்கன்னா அவங்க இம்யூனிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. எல்லாரோடையும் சகஜமா அவங்களோட புழங்க முடியல. அதனால அவங்க மாஸ்க் போட்டுக்கிறாங்க, தூரம் நிற்கிறாங்க, தொடப்பக்கத்தை வச்சு பெருக்கிக்கிறாங்க, தன்னை தானே பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றாங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சம் புரோட்டீன் சாப்பிட்டா சரியாகுன்றதுதான் அங்கே இருக்க நிச்சயமான தீர்வு. நான் அன்னைக்கு இருந்த சயின்ஸுக்கு அவங்களுக்கு அதெல்லாம் தெரியல.
அவங்க எத்தனை விதை இருக்குன்னு தான் கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்களே தவிர எது புரதம் எது மாவு சத்துன்னு அவங்களுக்கு தெரியல. இன்னைக்கும் சில ஜெயின்ஸ் அதே கோட்பாடோட தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்காக அவங்க வந்து நிறைய அறநூல்கள் எழுதுனாங்க, குகையில வாழ்வாங்க, ராஜாக்கு அவங்க தான் அறிவுரை சொல்லுவாங்க. அப்ப சமணர்கள் ஆசியவர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல அற வித்வான்களா இருந்ததுனால அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் இறங்கி வருவோம், அவங்களோட இம்யூனிட்டியை டிஸ்டர்ப் பண்ணா அவங்க செத்துக்கிட்டு போயிட போறாங்க, அதனால நம்ம தள்ளி இருப்போம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதுக்காக விட்டு கொடுத்ததுனால அது இறுகி அது ஒரு பெரிய கோட்பாடு மாதிரி ஆயிடுச்சு. இப்ப அந்த கோட்பாடெல்லாம் செல்லுபடி ஆகாததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த பரம்பரைக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல, அதே ஜாதிக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சின்ன ஜாதியா இருக்கும், அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிப்பாங்க. எல்லா விதமான நோய், சைக்காட்ரிக் கோளாறு, நரம்பு கோளாறு, வலிப்பு கோளாறு, எலும்பு கோளாறு, கேன்சர் கோளாறு, தோல் கோளாறு, எல்லா கோளாறும் இந்த மாதிரி ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்றதுனால நம்ம நாட்டுல அதிகமா இருக்கு. இந்தியால இந்தியா மட்டும் ஏன் டயபெட்டிஸ்க்கு கேபிட்டலா இருக்கு, ஹார்ட் டிசீஸ்க்கு கேபிட்டலா இருக்கு, எல்லா நோய்களுக்கும் இந்தியாவில கேபிட்டலா இருக்கிறதுக்கு காரணம் இவங்க எல்லாம் சொந்தத்துல கல்யாணம் பண்ணாங்க. அண்மை காலமா இந்த ரெண்டு தலைமுறைகள் மட்டும்தான் நம்ம வெளியில கல்யாணம் பண்றதை ஒரு கலாச்சார மாற்றமா கொண்டு வந்திருக்கோமே தவிர, அதுக்கு முன்னாடி ஈவன் now கிராமங்கள்ல சொந்தத்துல பொண்ணு இல்லைன்னா வெளியில பார்க்கலாம்னு சொல்லுவாங்க.
சொந்தம்ன்றது
நீங்க சொந்தத்துல கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி தான் மூடமா மொடமா ஔவையார் சொல்றாங்கல்ல, குருடு பேடெல்லாம் இல்லாம அதிசயமா ஒரு குழந்தை பிறகுது பெரிய அதிசயம் அப்படின்னு ஏன் சொன்னாங்க? ஏன்னா அவ்வளவு சொந்தத்துல நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்க. இத்தனை யுகங்களா ரெண்டாயிரம் வருஷமா சொந்தத்துல கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி மரபணுலாம் பலவீனமா இருக்குது. இன்னும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு நம்ம வெளியில கல்யாணம் பண்ணி வெளியில கல்யாணம் பண்ணி வெளியில கல்யாணம் பண்ணி அதை கிளீன் அவுட் பண்ணலன்னா இந்த இனம் பிழைக்க போறதில்லை. அப்போ அறிவியல் போக்குல எனக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம், மரபணுன்றது ஒரு வளம், வளம் மிக்க மரபணுவோட தான் சேரணும். இங்கேருந்து தூரத்துலேருந்து வர மரபணுவோட சேர்ந்து இந்த நோய்க்கு மருந்து வேற எங்கேயோ ஒரு மரபணுல இருக்கு, அந்த மரபணு நான் கொண்டு வந்து இதோட சேர்ப்பேன்னு சொல்றது புத்திசாலித்தனம். அது பக்கத்து வீடு எதிர் வீடு ஜாதிக்குள்ளேயே தெருக்குள்ளேயே அப்படின்னு சொல்றது முட்டாள்தனம். அப்போ நீங்க புத்திசாலியா முட்டாளான்றது அவங்கவுங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
இல்ல.
இவ்வளோ
இப்ப இதே விஷயங்களை இப்ப வெளியே பேசுறாங்க. வெளியே பேசுறவங்க தான் தன்னுடைய வீட்டுக்குள்ள அதை வந்து
இல்லை, அவங்கெல்லாம் வந்து வயசானவங்க இல்லை சார். அவங்களோட அவருக்கு என்ன வயசு இருக்கும்? இப்போ நீங்க சொல்ற அந்த முதியவருக்கு வயது அதிகம் இல்லை, அதனால அந்த இறுகி போய் அவர் அந்த காலத்துல வச்சிருந்த அவர் இளைஞனா இருக்கும் போது எந்த அளவுக்கு அவர் பக்குவப்பட்டிருந்தாரோ அதை வச்சுதான் இன்னும் ஓட்டினே இருப்பாங்க அவங்க. காலத்துக்கு ஏற்ற மூளையை அப்டேட் பண்ணிக்கிறது, அன்லேர்ன் பண்ணிக்கிறது, ரீலேர்ன் பண்ணிக்கிறது, புதுசாக இன்ஃபர்மேஷனை கேதர் பண்றது, அது ஒரு பெரிய வித்தை இல்லை. சில பேருக்கு தான் அது வாய்க்கும், சில பேருக்கு அது வாய்க்காது. அவருக்கு வாய்க்கலைன்னா அது அவரோட இயலாமை.
இல்ல, அவருக்கு தெரியலன்னா பரவாயில்ல, அவருக்கு தெரியுது, நிறைய படிச்சிருக்காரு.
நிறைய பேருக்கு அது நிறைய பேருக்கு வந்து அது நிற்க அதற்கு தகன்னு சொல்லுவோம்ல சார். சில பேர் நிற்க மாட்டாங்க அதற்கு தக, வாயில மட்டும் அழகா பேசுவாங்க.
ஆனா செய்யும்போது வேற மாதிரி செய்வாங்க. ஏன்னா அதுல ஒரு அனுகூலம் இருக்கிறதா அவங்க நம்புறாங்க. அந்த ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணா ஏதோ லாபம் இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
ஐயோ அது பயங்கரமான நஷ்டங்க. சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் ஃபேக்ட். நீங்க சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி ஜெனட்டிக்கலி அந்த குழந்தைங்களை வீக்கெண்ட் பண்றீங்க. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம எத்தனை விதமான நோய்கள் வர்றதுக்கு நீங்க பெரியவங்களே காரணமா இருக்கிறீங்கன்னு சொல்ல சொல்ல இன்னைக்கு நான் நிறைய நபர்களை சந்திக்கிறேன் சார். அவங்க சொல்றாங்க, நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிச்சு டாக்டர், இனிமே நாங்க கல்யாணம் பண்ணா சொந்தத்துல பண்ண மாட்டோம். நானே சொல்றேன் என் பிள்ளைங்களுக்கு, வெளி ஜாதியில கல்யாணம் பண்ணுங்க, நல்லா பேசி பார்த்துட்டு பழகி பார்த்துட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்க, வெறும் ஜாதகத்தை வச்சு கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்ற அப்பாக்கள் அம்மாக்களோட எண்ணிக்கை அதிகமாகுது. நான் அவங்களை சந்திக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு கலாச்சார மாற்றம் வந்துருச்சு. இவர் அந்த காலத்துல படிச்சது ஏதோ சொல்லிட்டு இருப்பாரு சார். அவங்க வீட்டுல அவங்க தாத்தா சொன்னது இவர் சொல்றாரா இருக்கும்.
ம்.
அவருக்கு இருக்கிற ஒரு சின்ன ஆஹ் என்ன சொல்றது குறைபாடு, அதனால ஏற்படுற இம்பாக்ட் அதிகமா இருக்கு. பட் அவர் உதாரண புருஷன்லாம் கிடையாது. அவர் ஏதோ ஒன்றா சொல்லிட்டு போட்டோம். காந்தியே கொஞ்சம் ஜாதி பார்க்கிறவர் தானே சார்.
ம்.
அவர் காந்தியன் எப்படி இருப்பாரு?
அவரவர் ஜாதியில இருக்கலாம், ஆனா எல்லாம் ஒன்னா இருக்கலாம். தீண்டாமை கூடாது.
அவரவர் ஜாதிக்குள்ள இருக்கணுன்றதே தப்பான கோட்பாடு. ஏன்னா ஜாதின்றதே வெறும் ப்ரொஃபஷன் தானே. அவங்கவுங்க ப்ரொஃபஷனுக்குள்ள அவங்கவுங்க இருங்கன்னு சொல்றது எவ்வளவு முட்டாள்தனமோ அது மாதிரி இருக்க முடியாது. கிராஸ் லேர்னிங் நடக்கணும், புது புது விஷயங்களை நம்ம கத்துக்கணும்னா வேற வேற ஆளுங்க கிட்ட இருந்து ஸ்கில்லை கத்துக்கணும்.
சட்டத்தின்படியே தீண்டாமை தானே தப்பு, ஜாதி குற்றம் இல்லையே.
ஜாதி சயின்டிபிக்கலி குற்றம். ஜாதின்றது ஒரு இறுக்கமான மனநிலை. அது உங்களுக்கு அவுட் ஆஃப் the box திங்கிங்கே அது பாசிபிலிட்டியே கொடுக்க மாட்டேங்குது.
எனக்கு ஒரு ஜாதி பாசம் இருக்கு, ஜாதி உணர்வு இருக்கு. யாரையும் நான் வந்து காயப்படுத்தலையே, யாரையும் கிட்டையும் தீண்டாம பார்க்கலையே, யாரையும் அதனால ஒடுக்குமுறை செய்யலையே அப்படின்னு நினைச்சா
ஜாதின்றது அந்த காலத்துல இருந்த ஒரு முறை. அது காலம் காலம் மாறிட்டு வந்திருக்கு. தொல்காப்பியத்துல சொன்ன ஜாதி வேற, அவர் தமிழ்நாடு கெசட்ல இருக்க ஜாதி வேற. அங்கேருந்து எப்படிங்க இவ்வளோ ஜாதியை குட்டி போட்டுச்சுன்னு நம்ம கேட்போம். எப்படி குட்டி போட்டுச்சுன்னா வேற வேற கலாச்சாரம் வரும்போது புது புது ஜ தொழில்கள் வந்தது. அதெல்லாம் ஒரு காலத்துல ஜாதி ஆயிடுச்சு. தோட்டின்னு ஒரு தொழில் இருக்கு சார். அது எப்போ வந்திருக்கும்? சூவேஜ் கட்டின பிறகு தானே வந்திருக்கும்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்கவுங்க வயல்ல தானே ஆகி போயிட்டு இருந்தாங்க. அப்ப தோட்டின்னு ஒரு தொழிலே வந்திருக்காதுல்ல. அப்ப ஏதோ ஒரு காலத்துல இவங்க கழிவு நீர் வாரியம் பண்ணியிருக்கிறாங்க. அப்பலேருந்து அந்த தொழில் வந்தது. அப்ப அந்த காலத்துல நடந்த ஒரு சின்ன டெவலப்மெண்ட் அது. அப்போ சாதாரணமா புதுசா ஒரு தொழில் வந்திருக்கு. புதுசா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜேசிபி ஓட்டுறதுன்னு ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். இன்னைக்கு எல்லாருமே பழைய ஜாதியில இருக்கிறவங்க தானே இருக்கிறாங்க. அப்போ ஜேசிபிக்குன்னு யாராவது வந்து அதை ஓட்ட கத்துக்கிட்டு அதை செய்தா அப்போ அவங்க புது இண்டஸ்ட்ரி ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஜாதியிலையும் சில ஜாதிகள், உதாரணத்துக்கு யாரும் செய்யாத தொழில்கள் செய்யற ஜாதி இருக்குல்ல, எங்கேருந்து ஆளை சேர்த்துருப்பாங்க அந்த தொழில்களுக்கு? நீ போர்ல தோத்து போயிருக்க, உங்களை நாங்கள் கொத்தடிமையா வாங்கியிருக்கோம், இந்த அம்மாவுக்கு வந்து நிறைய குழந்தை இருக்கு, இவங்க வீட்டுக்காரர் இல்லை, அந்த பொம்பளை கூட்டிட்டு வந்து பிள்ளைங்களெல்லாம் அடிமையாக்கு, அப்போ அவங்களெல்லாம் இந்த வேலைக்கு அனுப்புன்ற மாதிரி வேற வழி இல்லாமல் நிர்கதியா நிற்கப்பட்டவங்களை கொண்டு வந்து அந்த வேலையில திணிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்க அவங்க தலையில ஒரு ஜாதி ஸ்டிக்கரை ஒட்டிட்டாங்க. இனிமே நீங்களாம் இந்த ஜாதின்னு சொல்றாங்க. அவங்க ஒரே ஜாதியிலேருந்து வரல. Genetically they're not the same people. அவங்க சர்க்கம்ஸ்டான்சஸ்னால அவங்க சேமா இருந்திருக்கிறாங்க. இப்போ நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஜெனட்டிக் வேரியேஷன் இருக்கும்.
இப்போ நீங்க சொல்ற நபர்களுக்கே ஒரு ஜெனட்டிக் டெஸ்ட் எடுத்து பார்த்தா அவங்க மொத்த பரம்பரையும் நமக்கு தெரியும். அவங்க வீட்டில் யார் யாரெல்லாம் எந்தெந்த ஆளுங்களோடலாம் இன்டர்பிரீட் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். த மோர் இன்டர்பிரீட் பண்றது the better. அதுதான் ஜெனட்டிக் வேரியேஷனுக்கு உண்டான வழி. அப்படி இருந்தால்தான் உண்மையிலேயே அந்த மரபணு தழைக்கும். நெருக்கி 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 சொந்தத்திலே கல்யாணம் பண்ணும்போது அந்த நர மரபணு திரும்ப திரும்ப நோய் வாய்ப்படும்ன்றதுனால உண்மையிலேயே யாருக்காவது அவங்க குலம் தழைக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா அவங்க வெளியின வேற்றின மனிதர்களோட தான் இனப்பெருக்கம் செய்யணும். அது இவருக்கு தெரியாம இருக்கலாம், பட் அட்லீஸ்ட் பொதுமக்களாவது கத்துக்கிறது அவசியம்.